Transparent நயன்தாரா vs sleeveless Samantha, யாரோட லுக்கு பெஸ்டா இருக்கு? தென்னிந்திய நடிகைகள் பாலிவுட்ல பட்டைய கிளப்பிட்டு வரக்கூடிய நிலையில பாலிவுட் நடிகைகள் எல்லாம் ஓரம் போங்க அப்படின்னு சொல்றது மாதிரி நேத்து நடந்த விருது வழங்கக்கூடிய விழாவுல நயன்தாரா அப்புறம் சமந்தா கவர்ச்சி ட்ரெஸ்ல வந்து ஒட்டுமொத்த ரசிகர்களையும் பிரபலங்களையும் மெய் மறக்க செஞ்சுட்டாங்க. G Q thirty five most influential young Indian award அப்படிங்கிற விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நேத்து மும்பைல நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியில கண்மணி நயன்தாரா கலக்கல் ட்ரெஸ்ல வந்து செம ஸ்கோர் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி மும்பைல நடந்த இன்னொரு நிகழ்ச்சியில கதீஜா சமந்தா கலந்துகிட்ட புகைப்படங்கள் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. நேத்து நடந்த விருது வழங்கக்கூடிய விழாவுல நடிகை சமந்தா அப்புறம் நயன்தாரா பங்கெடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் அப்புறம் வீடியோ காட்சிகள் இப்போ சோசியல் மீடியாவுல ட்ரெண்ட் ஆயிட்டு வரக்கூடிய நிலையில யாரோட லுக் பெஸ்ட் அப்படிங்கிற போட்டியையும் ரசிகர்கள் நடத்திட்டு வராங்க. நாற்பது வயசு தொட்ட நடிகை நயன்தாரா ஜி கியூவோட இளம் இந்தியர்கள் விருது வழங்கக்கூடிய விழாவுல பங்கெடுத்துக்கிட்டு மாஸ் காட்டியிருக்காங்க. டிரான்ஸ்பரண்ட் ட்ரெஸ்ல அவங்க பங்கேற்றதை பார்த்த ரசிகர்கள் ஆடி போயிருக்காங்க. மறுபடியும் பில்லா ஏகன் வில்லு எஃபெக்டுக்கு நயன்தாரா போயிட்டாங்களா அப்படின்னு ரசிகர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதே மாதிரி மும்பையில நடந்த எல்ஐ மேகசின் நிகழ்ச்சியில முப்பத்தாறு வயசான நடிகை சமந்தா பங்கெடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் அப்புறம் வீடியோக்கள் இப்போ ஹேஷ்டேக் சமந்தா ரூத் பிரபு அப்படிங்கிற ஹேஷ்டேக்கோட இந்திய அளவுல ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. சமந்தா நடிப்புல சீக்கிரத்திலேயே அமேசான் பிரைம் ஓடிடி தளத்துல சிட்டடால் வெப் சீரிஸ் வெளியாக காத்திருக்கு. இந்த நிலையில விருது வழங்கக்கூடிய விழாவுல ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நடிகை சமந்தா பங்கெடுத்துக்கிட்டது பல பிரபலங்களோட பார்வைய கவர்ந்திருக்கு. விக்னேஷ் சிவன் இயக்கத்துல விஜய் சேதுபதி நடிச்ச காத்து வாக்குல ரெண்டு காதல் படத்துல சமந்தா அப்புறம் நயன்தாரா ரெண்டு பேருமே இணைஞ்சு நடிச்சிருந்தாங்க. அப்பவே ரெண்டு பேர்ல யார் பெஸ்ட் அப்படிங்கிற கேள்வி எழுந்துச்சு. சிலர் நயன்தாரா தான் பெஸ்ட் அப்படின்னும் சிலர் சமந்தா தான் பெஸ்ட் அப்படின்னும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நேத்து மும்பையில நடந்த நிகழ்ச்சியில சமந்தா போட்டுக்கிட்டு வந்த ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ் பெஸ்டா இல்லைன்னா நயன்தாராவோட black cut out transparent look பெஸ்டா அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில போட்டி நிலவிட்டு வருது. ரெண்டுமே பெஸ்ட் தான். ரசிகர்களுக்காக தொடர்ந்து அவங்க கவர்ச்சியை தாராளமா ரெண்டு பேரும் காட்டி நடிச்சிட்டு வராங்க அப்படின்னு நெட்டிசன்களும் கமெண்ட் போட்டுட்டு வராங்க. கீர்த்தி சுரேஷ், ராஷ்மிகா மந்தனா, சமந்தா, நயன்தாரா அப்படின்னு பல தென்னிந்தியாவோட டாப் நடிகைகள் இப்போ பாலிவுட்ல படையெடுத்து பட்டையை கிளப்பிட்டு வரக்கூடிய நிலையில நிஜமாவே பாலிவுட் நடிகைகள் ஐயோ பாவம் அப்படிங்கிற நிலையில இருந்துட்டு வராங்க. சில முன்னணி நடிகைகளை தவிர்த்து பாலிவுட்ல இப்போ ஹீரோயின் பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுறத பக்காவா புரிஞ்சுக்கிட்டு தான் தென்னிந்திய நடிகைகள் பாலிவுட் பக்கம் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.